BusinessMarketing YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சியுடன் நான் உங்கள் R Swaminathan MBA. Business marketing YouTube சேனலுக்கு வருகை தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தையும் நன்றியையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கொள்கிறேன். இன்றைக்கான வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் என்றால் என்ன? மார்க்கெட்டிங் செய்தனால் மட்டுமே வளர்ச்சியடைந்த நிறுவனங்கள் எத்தனை எத்தனை, மார்க்கெட்டிங் செய்யாததினால் வீழ்ந்த நிறுவனங்கள் ஏன், எதற்கு, எப்படி என்பதை பற்றியெல்லாம் அலசி ஆராய உள்ளோம். மார்க்கெட்டிங் செய்தால் போதும், மார்க்கெட்டில் கொடிகட்டி பறக்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளார போகலாம். போட்டிகள் நிறைந்த உலகில் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நிறுவனமும் தனக்குரிய தனித்தன்மையுடன் பல்வேறு யுத்திகளை பயன்படுத்தி மார்க்கெட்டில் நம்பர் 1 நிலையை அடைய முயற்சி செய்து வருகிறது. ஏன் தெரியுமா? டாப் 10இல் உள்ள நிறுவனங்கள் மட்டுமே மக்களின் மனதில் மூளையின் ஒரு பகுதியில் அந்த நிறுவனத்தை பற்றிய எண்ணங்கள் சேமித்து வைக்கப்படுகிறது. அந்த எண்ணங்களே பிற்காலத்தில் வியாபார வாய்ப்புகளாக மாறுகிறது. அந்த டாப் 10 நிறுவனங்கள் அனைத்தும் வியாபாரத்தை தக்க வைக்க, வியாபாரத்தை பன்மடங்கு பெருக்க பயன்படுத்தக்கூடிய யுத்தி என்னவென்று தெரியுமா? ஆம் நண்பர்களே, மார்க்கெட்டிங் தான்.
திரை அரங்குகளில் விளம்பரம் செய்ய Addwing Innovative Services, the complete solution for your advertisement in cinema media. Contact 9843378949 and 9578680808.
களில் விளம்பரம் செய்ய Addwing Innovative Services தொடர்புக்கு 9843378949 மற்றும் 9578680808.
உங்களுடைய நிறுவனங்களும் இதே போல பச்சை பசையென வளர்ச்சியடைய வேண்டுமா? இன்றே ஆட்விங்ஸில் விதையை போடுங்க, தேட்டரில் ஆட போடுங்க. மரமாக விருட்சமாக உங்கள் நிறுவனங்களும் வளர்ந்து நிற்கும். மார்க்கெட்டிங் என்பது சும்மா பேருக்கு செய்வதல்ல, மார்க்கெட்டிங் பெருமைக்கு செய்வது. உங்கள் நிறுவனமும் பெருமைப்பட வேண்டுமா மக்கள் மனதில்? இதோ Addwing publicity இருக்கே, கவலைகள் எதற்கு நமக்கே? மார்க்கெட்டிங் எதற்கு, ஏன் பண்ண வேண்டும்? இன்றைய காலகட்டத்தில் மார்க்கெட்டிங் பண்ணவில்லை என்றால் மார்க்கெட்டை விட்டு வெளியே தள்ளி விடுவார்கள்.
லேட்டஸ்ட் அப்டேட்டில் நாம் இல்லை என்றால் அவுடேட்டடு என்று நம்மை ஒதுக்கி வைத்து விடுவார்கள். அப்படி ஒதுக்கப்பட்ட எத்தனை நிறுவனங்களை நாம் பார்த்திருப்போம். நம்முடைய நிறுவனங்கள் எப்பொழுதும் ஆன்லைன் பிரசன்ஸில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாடிக்கையாளர்களிடம் நம்பகத்தன்மை அதிகரித்து கொண்டே வரும். அதற்காக தான் சில நிறுவனங்கள் மார்க்கெட்டிங்கிற்காக 70%க்கும் மேலாக செலவு இல்லை, அவர்கள் முதலீடாக தான் பார்க்கிறார்கள், செலவாக பார்ப்பது கிடையாது. அவர்கள்தான் மார்க்கெட்டிங்கில் உள்ள அத்துணை வகைகளிலும் தேடி தேடி சென்று விதைகளை விதைப்பது போல விளம்பரங்களை கிடைக்கும் எல்லா இடத்திலும், ஏன் மூலை முக்கெல்லாம் கூட செய்வதனால் என்னவோ அவர்கள் மக்களின் மனதின் மூலையில் ஏதோ ஒரு மூலையில் ரிஜிஸ்டர் ஆகிறார்கள். அதைவிட ஒரு ஹைலைட்டுங்க, மக்களின் மனதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சென்று பிராண்டாக யாருமே தவிர்க்க முடியாத, ஏன் மக்களே விரும்பி தேடி சென்று தன்னை அந்த பிராண்டுடன் இணைத்து கொள்கிறார்கள். இது என்னங்க ஸ்பெஷல்? இதை விட ஒரு ஸ்பெஷல் இருக்கிறது. ஆமாங்க, எந்தவித லாபமும் இல்லாமல் அந்த பிராண்டை பற்றி தன்னை சுற்றியுள்ள மனிதர்கள், உறவுகளிடமும் நண்பர்களிடமும் சொல்லி வாங்க நம்மளுக்கு விளம்பரம் செய்கிறார்கள். வேர்ட் ஆஃப் மவுத் என்று சொல்வார்களே, அதுதான் விளம்பரத்தின் உச்சம். இன்றைக்கு எல்லாமே பிராண்டு தாங்க. காலையில் எந்திரிச்சு பல் விளக்குற பேஸ்ட்லேருந்து குளிக்கிற சோப்பு, சாப்பிட்ற சாப்பாடு, உடுக்கிற உடை, படுக்கிற மெத்த வர பிராண்டு தான். இன்னும் ஒருபடி மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால், தலைவலிக்கு தைலம் என்று தானே கடையில் போய் கேட்க வேண்டும். எத்தனை பேர் அப்படி கேட்கிறார்கள்? பிராண்டை மட்டுமே சொல்லி கேட்கிறார்கள். அந்த பெயரும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் வாயிலே உச்சரிக்க முடியாத வார்த்தையாக இருந்தது. இப்போது வேர்ட் ஆஃப் மவுத்தாக மாறியது எப்படி? எல்லாம் மார்க்கெட்டிங். சரி, மார்க்கெட்டிங்கும் சேல்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? இதுவரை எவருமே இப்படி சிம்பிளிகேஷன் செய்து சொல்லியிருக்க மாட்டார்கள். சொல்கிறேன் கேளுங்கள். மார்க்கெட்டிங் என்பது சுருக்கமாக சொன்னால் வாங்க வைப்பது, மக்களோட மனதில் நீடை கிரியேட் செய்வது. அப்படி என்றால் சேல்ஸ் என்றால் என்ன? விற்பது. விற்பது மட்டுமல்ல, மக்களை தக்க வைப்பது, திருப்திப்படுத்துவது, அவ்வளவே. அது மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகவும் கஷ்டமான விஷயமும் சேல்ஸ் தான், மிகவும் ஈஸியான விஷயமும் அதே சேல்ஸ் தான். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? ஆம் நண்பர்களே, சேல்ஸை ஈஸிப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்று தானே கேட்கிறீர்கள். மறுபடி மறுபடி சொல்கிறேன், மார்க்கெட்டிங் செய்தால் போதும். மக்களை வாங்க வைத்து விட்டால் விற்பது எளிதுதானே. இதைத்தானே டாப் 10 பிராண்டு நிறுவனங்கள், அனைத்து நிறுவனங்களுமே இதைத்தான் செய்கிறது. மார்க்கெட்டிங் இல்லை என்றால் மார்க்கெட்டில் விற்க முடியாது. விளம்பரம் இல்லாமல் விற்பனை நடக்காது. மார்க்கெட்டிங் எங்கே செய்ய வேண்டும்? மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில், என்டர்டெயின்மெண்ட், அதாவது பொருட்காட்சி, அதாவது எக்ஸ்போ என்று சொல்வார்களே, அந்த இடங்களில், திரை அரங்குகளில், இந்த இடத்தில் மட்டுமே மக்கள் மன நிம்மதியுடனும் மனதை ஒருமுகப்படுத்தி அதிக கவனத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த இடத்தில் நம்முடைய நிறுவனத்தின் விளம்பரங்கள் மக்களுக்கு நேரடியாக சென்றால் எப்படி இருக்கும் நண்பர்களே? உங்கள் கடையும் உங்கள் ஊரில் உள்ள அனைத்து தியேட்டரிலும் விளம்பரம் ஆக வேண்டுமா? Get in touch Addwing publicity. மற்றுமொரு வீடியோ பதிவிடும் வரை நன்றி, வணக்கம்.